Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான மசாலா உதிராமல் Chicken 65 தான் பார்க்க போகிறோம். இந்த முறையில் நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் அதிகம் விலை கொடுத்து வாங்காமல் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். இந்த சுவையான மொறுமொறுப்பான Chicken 65 குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
Chicken 65 பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல காரமான தனி மிளகாய்த்தூள். காரெல்லாம் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்ல கார சாரமாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். தயிர் மசாலாலாம் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்துடலாம். மசாலா தயிர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து வச்சிடலாம். காரசாரமாக ஒரு Chicken 65 நீங்கள் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த Chicken 65. மசாலா உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து வச்சிடலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே எல்லா சிக்கன்லேயும் நல்லா ஒட்டி பிடிக்கணும். அதனால் முதல்ல நல்லா கலந்து வச்சிடலாம். சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவோடியே தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஹோட்டலில் அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு Chicken 65 உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொரிக்க பொரிக்க காலியாகிடும். முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் சோள மாவு சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மாவு பொருட்கள்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு பொருட்கள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். மசாலா மாவு பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கன் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு அதுக்கப்புறமா மசாலா தடவி வச்சுருக்கிற சிக்கனை அடுப்பை மிதமான தணலில் வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கன் பொரிக்கும் போது அடுப்பை வந்து குறைவான தணலில் எதனால் வைக்கிறோன்னா அப்போ தான் வந்து சிக்கன் வந்து முழுமையாக எல்லா பக்கமுமே சமமாக வெந்து வரும். அதனால தான் தணலை வந்து குறைச்சி வச்சு வேக வைக்கிறோம். அடுப்பு தணலை அதிகமாக வச்சுட்டா மேலே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான தணலில் வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கலாம். 65 ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பிடலாம்.
ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வரட்டும். சிக்கன் ரெண்டு பக்கமுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மசாலா தடவி வச்சுருக்கிற எல்லா சிக்கனையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். தாங்க ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான Chicken 65 சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான Chicken 65 நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.